இருக்கான், நான் வெளியில இருக்கேன், என்ன பிரச்சனை? ஸ்டாப். ஏன் சார் உங்களை நான் கேட்கிறேன், ரெண்டரை வருஷம் நீங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு, நாங்க பதினொன்னு பன்னெண்டாவது போராட்டம் எடுத்துட்டோம், இது வரைக்குமே எந்த ஒரு பரிசீலனையுமே நீங்க பண்ணலையா? எங்களுக்கு நோட்டிபிகேஷன் விட்டாச்சு. நாங்க அந்த கொஸ்டின் கேட்டா அவர் என்ன சொல்றாருன்னா, நோட்டிபிகேஷன் எங்களுக்கு கோர்ட்ல இருந்து பிரஷர் கொடுக்குறாங்க, அதுக்காக தான் நாங்க அந்த நோட்டிபிகேஷனை விட்டுருக்கோங்க சார். ஆனா ஒரு நோட்டிபிகேஷன் வெளியில வந்துருச்சுன்னா அது நடைமுறைக்கு வந்துரும், அதுதான் சாத்தியம். நீங்க அப்படி அந்த நோட்டிபிகேஷனை கொடுத்தீங்கன்னா, இப்போ கோர்ட்டுக்காக கொடுத்தீங்கன்னா அப்ப அதுவும் பொய்யா? அப்ப அதுவும் ஒரு லட்டா? எல்லாரும் பார்த்து அதுக்கு ஆசைப்படுறவன் ஆசைப்படணுமா? அப்ப இன்னொருத்தன் அதை பார்த்து ஏமாந்து போகணுமா? ஏன் தெளிவான ஒரு தீர்வை நீங்க கொடுக்கல? ஏன் சார் உங்களை நான் கேட்கிறேன், ரெண்டரை வருஷம் நீங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு, நாங்க பதினொன்னு பன்னெண்டாவது போராட்டம் எடுத்துட்டோம், இது வரைக்குமே எந்த ஒரு பரிசீலனையுமே நீங்க பண்ணலையா? அப்ப இந்த பத்து போராட்டத்தையும் பன்னெண்டு போராட்டத்திலையும் எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து அனுப்பிச்சு விட்டீங்களே. இந்த கடைசியா நடந்த போராட்டத்துல அஞ்சாம் கட்ட பேச்சுவார்த்தை நடக்கும்போது காகர்லால் உஷா மேம்கிட்ட இவங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி நைன் எக்ஸாம் வந்து பிரச்சனையா இருக்குது, அதை பார்த்து இவங்களுக்கு முடிச்சு விடுங்கன்னு நீங்க தானே சொன்னீங்க. ஐம்பத்தி எட்டாயிரம் ஆசிரியர்களை ஐம்பத்தி எட்டாயிரம் ஆசிரியர்களை ஒரே இரவுல வந்து கலைஞர் அவர்கள் போட்டாரு. அப்படிப்பட்ட கலைஞர் வழி வந்து அவரோட பிள்ளை உங்களை ஏமாத்த மாட்டாருன்னு சொல்லிட்டு எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தீங்கல்ல. அப்ப திரும்பவும் வரும்போது நீங்க பரிசீலனை பண்ணணும்னா பத்து வருஷமா இந்த பத்து போராட்டமா பரிசீலனை பண்ணாததை இனிமேல் போய் தான் உட்கார்ந்து நீங்க பரிசீலனை பண்ணணுமா? அது ஒரு கொஸ்டின் சார். எங்களுக்கு நோட்டிபிகேஷன் விட்டாச்சு. நாங்க அந்த கொஸ்டின் கேட்டா அவர் என்ன சொல்றாருன்னா, நோட்டிபிகேஷன் எங்களுக்கு கோர்ட்ல இருந்து பிரஷர் கொடுக்குறாங்க, அவங்க நீங்க எப்படி ஃபில் பண்ணுவீங்க, என்ன முறையில ஃபில் பண்ண போறீங்கன்னு எங்களுக்கு நீங்க கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதுக்காக தான் நாங்க அந்த நோட்டிபிகேஷனை விட்டுருக்கோம். நவம்பர் தேர்டு வந்து கோர்ட்டோட இது வாய்தா வருது, சோ அதனால அவங்க நோட்டிபிகேஷன் விட்டுருக்கேன்றாங்க, வேற எதுக்காகவும் நாங்க விடல அப்படின்னு சொல்றாங்க சார். ஆனா ஒரு நோட்டிபிகேஷன் வெளியில வந்துருச்சுன்னா ஒரு அரசாணையை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன்னு சொல்லி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அது நடைமுறைக்கு வந்துரும், அதுதான் சாத்தியம். நீங்க அப்படி அந்த நோட்டிபிகேஷனை கொடுத்தீங்கன்னா, இப்போ கோர்ட்டுக்காக கொடுத்தீங்கன்னா அப்ப அதுவும் பொய்யா? அப்ப அதுவும் ஒரு லட்டா? எல்லாரும் பார்த்து அதுக்கு ஆசைப்படுறவன் ஆசைப்படணுமா? அப்ப இன்னொருத்தன் அதை பார்த்து ஏமாந்து போகணுமா? ஏன் தெளிவான ஒரு தீர்வை நீங்க கொடுக்கல? நீங்க கோர்ட் பிரஷர் கொடுக்குறாங்கன்னா நீங்க உடனே ஒரு நாள் ரெண்டு நாள் போதும் இல்ல, இன்னைக்கு நீங்க பரிசீலனை பரிசீலனை பண்றவங்க அன்னைக்கே எங்களை கூப்பிட்டு வச்சு நோட்டிபிகேஷன் விட போறோம், உங்களுடைய வழிவகைகள் என்னன்னு கேட்டு எங்களையும் டிஸ்கஸ் பண்ணி இருபத்தி மூணு காரங்களையும் டிஸ்கஸ் பண்ணி நீங்க ஒரு உண்மையான சான்றிதழ்ல நீங்க கொடுத்துருக்கணும். நீங்க நோட்டிபிகேஷன்ல ஒன் ஃபார்ட்டி நைனை இம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி கொடுத்துட்டு இப்ப எங்களை கூப்பிட்டு கோர்ட்ல சொன்னதுக்காக நான் கொடுத்தேன் அப்படின்னா வேற யாரை ஏமாத்துறதுக்காக அந்த அறிக்கையும் கொடுக்குறீங்க?
எனக்கு இந்த கொஸ்டின் இருக்கு.
அதுவும் ஏமாத்து அறிக்கைன்னு சொல்றாரா?
அதுவும் வந்து அவர் கோர்ட்டுக்காக கொடுத்ததுன்னு சொல்றாரு சார். கோர்ட்டுக்காக கொடுத்ததுன்னா ஒண்ணு எங்களை ஏமாத்துறதுக்காக கோர்ட்ல கொடுத்தேன்றீங்களா, இல்ல அந்த அரசாணை அந்த கொடுத்த நோட்டிபிகேஷனை கோர்ட்டை ஏமாத்துறதுக்காக நீங்க கொடுத்தீங்களா?
கோர்ட்டை ஏமாத்துறதுக்காக கொடுத்தீங்களா?
இந்த ஒரு கொஸ்டின் இருக்கு.
அமைச்சரே சொல்றாரா அப்படின்னு?
அமைச்சர் அவர்கள் அவர் வாய் திறந்து ஒரு கோர்ட்டுக்காக தான் நாங்க இதை கொடுத்திருக்கிறோம், அதுக்கப்புறம் நாங்க இப்ப பரிசீலனை பண்ணணும்னு சொல்றாங்க. ஏன் நீங்க பரிசீலனை பண்ணிட்டு கொடுக்கலாமே? அவ்வளவு அவசரமா ஒரு லீவ் ஹாலிடேஸ்ல நீங்க கொடுக்கறதுக்கு என்ன தேவை வந்துச்சு? எதற்காக நீங்க ஒரு லீவ் டயத்துல நீங்க வந்து நீங்க கொடுக்குறீங்க? இது ஒரு கொஸ்டின் இருக்கு சார். எங்களுடைய ஆறாம் கட்ட பேச்சுவார்த்தையானது நிச்சயமாக தோல்வியில் முடிந்தது. வழக்கம் போல இனிப்பான செய்தியை சொல்லி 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 தான் எங்களுக்கு கொடுத்து நம்பினாரு, நம்பிக்கை கொடுத்தாரு. இன்னைக்கும் அதே நம்பிக்கையை தான் கொடுத்தாரு. நாங்கள் திரும்பவும் சொன்னோம், இந்த கழக ஆட்சியில வாங்க முடியாது, வேற எந்த ஆட்சியிலையும் வாங்க முடியாது ஐயா, தயவு செய்து கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னோம். ஆனா அவர் கொடுத்தது இனிப்பான செய்தி மட்டுமே, மீண்டும் கொடுக்கப்பட்ட ஒரு எங்களுக்கு ஸ்லோ பாய்சன் மாதிரி தான் இது சார். ஆனா ஒண்ணு, இதை எதிர்த்து நாங்க மறுபடியும் இதை விட்டுட்டு போறதா இல்ல. நாங்க வெறும் தேர்தல் வாக்குறுதியை மட்டும் நான் சொல்லல, நீங்க கொடுத்தீங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு நான் ஒண்ணு படிக்காதவ கிடையாது. ஒன்னு ஒன்னு நீங்க ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கீங்க, நீங்க அதுக்காக வேலை போடுங்க நான் கேட்கல. பாதி பேர் உள்ள இருக்கான், ஏன் மார்க் எடுத்த பாதி பேர் உள்ள இருக்கான், நான் வெளியில இருக்கேன். என்ன பிரச்சனை? ஸ்டாப். நான் எப்படி என்ன பிரச்சனை சார் இது? அவன் உள்ள இருக்கான், இருபத்தி ரெண்டாயிரம் பேர் போஸ்டிங் போட்டீங்க, வெறும் பதினஞ்சாயிரம் பேர் நாங்க வெளியில உட்காந்துருக்கோம். நான் அந்த உரிமையில கேட்கிறேன், நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி எனக்கு வேணாம், நீங்க பொய் தான் சொல்றீங்க. நான் வந்து உரிமையா கேக்குறேன் சார். நான் இந்த தமிழ்நாட்டுல உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கேன். பாதி பேர் என் மார்க் எடுத்தவன் பாஸ் பண்ணி இன்னைக்கு சம வேலைக்கு சம உதவின்னு போராடி நாளைக்கு பேச்சுவார்த்தைக்கு வர்றாங்க. அப்ப அவன் உள்ள இருக்கும்போது நான் வெளியில இருக்கேன். எக்ஸாம் வைக்கிறீங்க, ஏடிஎம்கே பீரியட்ல இந்த ஒன் ஃபார்ட்டி நைன் இன்னொரு எக்ஸாம் எழுதுங்கன்னு ஏடிஎம்கே பீரியட்ல கொண்டு வந்தாங்க. அப்போ நீங்க ஏன் வந்து ஊடால நம்பிக்கை கொடுத்தீங்க? நீங்க கொடுக்கலைன்னா நான் படிச்சிருப்பேன், நீங்க கொடுக்கலைன்னா நான் எக்ஸாமுக்கு படிச்சிருப்பேன். நான் ஒரு நான் வந்து என்னோட நகையெல்லாம் கொண்டு போய் அடகு வச்சு ஒரு கோச்சிங் சென்டர்ல போய் நான் ஜாயின் பண்ணேன். எதுக்காகனா நியமன தேர்வு வேற வழியே இல்ல, நம்ம தலையில குண்டு விழுந்துருச்சு, படிச்சுதான் ஆகணும். நான் ஓடி போய் சென்டர்ல சேர்ந்தேன். ஏன்னா இப்ப யாரும் உட்கார்ந்து படிக்க முடியாது, பயிற்சி மையத்தின் வாயிலா மட்டும்தான் உங்க கவர்மெண்ட்ல எல்லாம் வேலை வாங்க முடியும். நான் வந்து வேலையை விட்டுட்டு என் நகையை அடகு வச்சு நான் கொண்டு போய் ஒரு ஆசையில சேர்ந்தேன். ஆனா நீங்க நம்பிக்கை கொடுத்தீங்க, நான் கோச்சிங் கிளாஸ் போல. ஏன்னு கேட்டா கண்டிப்பா கலைஞர் வழி வந்தவர் ஆசிரியருக்கு செய்வாங்கன்ற நம்பி தானே நான் போல. என்னை விட்டுருந்தா நான் அன்னைக்கே படிச்சிருப்பேன்ல. இப்ப பத்து வருஷம் கழிச்சு வந்து இன்னைக்கு போய் நீ எக்ஸாம் எழுதுனா என் வேலையை விட்டுட்டு நான் போய் உட்கார்ந்து படிச்சேன்னா எனக்கு சம்பளம் எப்படி வரும்? என் குழந்தைங்களை நான் எப்படி பார்ப்பேன்? என் அப்பா அம்மாவை எப்படி பார்ப்பேன்? ஒரு ஜென்னு போய் உட்கார்ந்து படிக்கிறான்னா அவன் குடும்பத்துக்கு சாப்பாடு எப்படி போடுவான்?
Okay madam, okay. உங்க பேர்?
சார் நான் கடைசியா எங்களோட முடிவு என்னன்னா சார், கோர்ட்ல எல்லா கோர்ட்லயும் கண்டிப்பா நாங்க ஸ்டே ஆர்டர் வாங்குவோம், விட மாட்டோம். போராட்டமானது சார், ஒரு நிமிஷம், போராட்டமானது நாங்க தற்செயலா வாபஸ் வாங்கியிருந்தோம். இன்று இந்த நேரம் முதல் போராட்டம் தொடர்கிறது. எங்க என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து வித்தின் டூ ஹவர்ஸ்ல உங்களுக்கு வரும். இன்னைக்கு கண்டிப்பா போராட்டம் தொடருது சார்.